ரமலான் பண்டிகையான நேற்று நாடு முழுவதுமே உற்சாகமா கொண்டாடப்பட்டுச்சு. இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையோட போது ஏழைகளுக்கு தங்களால முடிந்த உதவிகளை செஞ்சு பொருட்களை கொடுத்து மகிழ்ச்சியையும் பகிர்ந்துக்குவாங்க. அந்த வகையில தான் யூடியூபர் இர்ஃபான் வந்து ரமலான் தினமான நேற்று ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அப்போ ஒருத்தர் வந்து உதவி பொருட்களை வாங்கும்போது கோவத்துல இர்ஃபான் வார்த்தைகளை விட்டிருக்கிறாரு. அதையும் வீடியோவா வெளியிட்டிருக்கிறாரு. இதை பார்த்த பலர் வந்து இர்ஃபானை விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. யூடியூபர் இர்ஃபான் வந்து அண்மை காலங்களாவே அவ்வப்போது சர்ச்சையில சிக்கிட்டு வராரு. வெளிநாட்டுக்கு போய் தன்னோட குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டு சமூக வலைத்தளத்துல வெளியிட்டிருக்கிறாரு. குழந்தையோடைய பாலினத்தை கண்டறியறது வந்து சட்டப்படி இந்தியாவுல குற்றம் அப்படின்றதால இந்த விவகாரம் பெரிய அளவு சர்ச்சையா மாறுச்சு. அடுத்ததா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தன்னோட மனைவிக்கு அறுவை சிகிச்சை மூலமா குழந்தை பிறக்கும் போது கூட இருந்த யூடியூபர் இர்ஃபான் வந்து குழந்தையுடைய தொப்புள் கொடியை வெட்டியதோடு அதை வீடியோவாவும் பதிவு செஞ்சு வெளியிட்டிருக்கிறது பெரிய அளவு சர்ச்சையா மாறுச்சு. இது தொடர்பா இர்ஃபான் மேல காவல்துறையில மருத்துவம் மற்றும் கிராமப்புற சுதா மருத்துவம் மற்றும் கிராமப்புற சுகாதார சேவைகளுடைய இணை இயக்குனர் வந்து அப்போ புகார் அளிச்சிருந்தாரு. இந்த நிலையில குழந்தையுடைய பாலினத்தை வெளிப்படுத்தி இருந்த முந்தைய விவகாரம் போல இல்லாம இந்த முறை அவர் மன்னிப்பு கேட்டாலுமே விடமாட்டோம் அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அப்போது ஆவசமா பேசியிருந்தாரு. இதுக்கப்புறமா சர்ச்சைக்குரிய வீடியோ அவரோட யூடியூப் சேனல்ல இருந்து நீக்கப்பட்டுச்சு. இதனிடையே இர்ஃபான் மன்னிப்பு கேட்டதால அவர் மேல எந்த நடவடிக்கையும் அரசு தரப்புல இருந்து எடுக்கல. அதே நேரம் பெரிய இடத்து செல்வாக்கு இருக்கிறதால தான் இர்ஃபான் மேல நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னு சமூக வலைதளத்துல அரசோட மீது அப்போது கடுமையான விமர்சனங்களும் வந்துட்டு இருந்துச்சு. நடவடிக்கை எடுக்காதது ஏன் அப்படின்னு அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை அப்போ பலர் கேள்விகளால துளைத்து எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில புதிதா மறுபடியும் ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்கிறாரு இர்ஃபான். ரமலான் பண்டிகையான நேற்று இர்ஃபான் தன்னோட மனைவியோட காரில் சென்று ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. அவர் ஏழைகளுக்கு பையில வந்து உணவு, துணிமணி உள்ளிட்ட உதவி பொருட்களை வழங்கியதை தன்னோட யூடியூப்ல வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் ஒருத்தருக்கு இர்ஃபானோட மனைவி பொருட்களை கொடுக்குறாங்க. அதை வாங்கியவங்க வேகமா கையை பிடிச்சி இழுத்து பறிக்கிறதாக கூறப்படுது. இதனால கோபம் அடைஞ்சிருக்கக்கூடிய இர்ஃபான் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து உணவை வந்து பறிச்சு வாங்குறதா தெரியுது. இதுக்கு இர்ஃபான் இப்படி அசிங்கமா பண்ணாதீங்கம்மா, ஏமா பிடிச்சி இழுக்கிறீங்க, கொடுக்க தானே வந்திருக்கோம், ஏன் பிடிச்சி இழுக்கிறீங்கன்னு திட்டி இருக்கிறாரு. இதையுமே தன்னோட யூடியூப் சேனல்ல வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறாரு. அதுல தன்னோட மனைவியோட கையில வாங்கும்போது ஒருத்தர் வந்து கையில இருந்த நகத்தை வச்சு இழுத்து விட்டதாகவும் அதனால கோபம் அடைஞ்சதாகவும் சொல்லியிருந்தாரு. இதை பார்த்த நெட்டிசன்கள் பலருமே இர்ஃபானை விமர்சிச்சுட்டு வராங்க. அதுல நெட்டிசன் ஒருத்தவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல காருக்குள்ள உட்கார்ந்து கொடுத்தா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினைச்சிட்டு முண்டி அடிச்சுட்டு வரதான் செய்வாங்க, அதுக்கு என்னமோ கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இதுக்கு பிஜிஎம் அப்புறம் நக்கல்னு இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா, இவரெல்லாம் திருந்தவே மாட்டாரா அப்படின்னு ஒருத்தர் வசைப்பாடி இருக்கிறாரு. இன்னொரு நெட்டிசன் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல இவங்களை தட்டி கேட்க யாருமே இல்லையா, உனக்கு எதிரி நீயே தான், இதுக்கு ஒரு மன்னிப்பு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. மூணாவதா இருக்கக்கூடிய நெட்டிசன் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல தர்மம் செய்யறது அப்படின்றது வலது கை கொடுக்கறது இட இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கொடுக்கக்கூடிய எண்ணம் இருந்தா காரை விட்டு இறங்கி கொடுத்திருக்கலாம், இதெல்லாம் எதுல சேர்க்கிறது அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. அதே போலவே உதவி பண்றதுனா நல்ல மனசோட பண்ணுங்கடா, அவங்க இயலாமைய கிண்டல் பண்ணி அதையும் வீடியோவா போட்டு காசு பாக்குற புத்திச்ச அப்படின்னு இன்னொரு நெட்டிசன் கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. இப்படி பல்வேறு நெட்டிசன்கள் விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த விவகாரம் தொடர்பா இர்ஃபான் விரைவிலேயே விளக்கம் அளிப்பாரு அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து விஜே பார்வதியும் இது பற்றி விமர்சிச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இவர் பெரிய ஜமீன்தார் பரம்பரை, காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு தான் இல்லாத மக்களுக்கு சேவை பண்ணுவாரா, அடுத்ததா இவருடைய மனைவியை அவ்வளோ பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு விரும்புறாருன்னா இந்த மாதிரி சமூக நல செயல்களுக்கு கூட்டிட்டு கொண்டுட்டு வந்திருக்கவே கூடாது. காருக்குள்ள வச்சுக்கிட்டோ இல்ல வீட்டுல விட்டுட்டோ வர வேண்டியது தானே. ரத்தன் டாட்டாவை பத்தி தயவு செஞ்சு படிங்க. ரத்தன் டாட்டா தன்னோட வாழ்க்கையில சம்பாரிச்ச மேஜர் பணத்தை எல்லாமே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரு அப்படி கொடுத்ததை எங்கேயுமே விளம்பரப்படுத்திக்கிட்டதும் கிடையாது. ஆனா இந்த புது பணக்காரனுக்கு இருக்கிறத பாத்தீங்களா, இவங்க பண்ற கூத்து இருக்கே, தாங்கிட்ட காசு இருக்கு அப்படின்றத எப்படியெல்லாம் கேவலமா காட்டிக்கிறாங்க. இங்கே தான் அவனோட மூளையே வெளிப்படுது. இந்த மாதிரி சீப் மென்டாலிட்டி இருக்கிறவங்கள பத்தி பெரிய லிஸ்டே இருக்கு. இவங்களையா நம்ம வந்து ப்ரமோட் பண்றது, நாடு நாசமா போறதுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.